நம்ம மாறன் சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குங்க. நம்ம ராகவன் தான் பணத்தை திருடினது அப்படின்றத வந்து கிட்டத்தட்ட நம்ம ராமச்சந்திரன் கண்டுபிடிச்சிட்டான்னு கூட சொல்லலாம். வேற லெவலாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். நம்ம மாறன் வந்துட்டு கோவத்தில் வந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வெளில போகிற மாதிரி காட்டுறாங்க. வள்ளி சொல்கிறாங்க, வா வீரா, நீ சொன்னேன்னா அவன் கேட்பா, வா நம்ம ரெண்டு பேர் போய் அவனை எப்படியாவது சமாதானப்படுத்த பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நம்ம ராமச்சந்திரன் மறுபடியும் வந்துடுறாரு. வந்து அங்கேருந்து சொல்கிறாரு, அவன் போனால் போட்டும், நீங்கள் எதுக்காக அவன் வந்து அவனை கூப்பிடுறீங்க? அவன் என்ன கொஞ்சம் நஞ்ச வேலையாக பண்ணியிருக்கான், எவ்வளோ பெரிய திருட்டு வேலை பண்ணியிருக்கான், 10 லட்ச ரூபா பணத்தை அசால்ட்டாக எடுத்து செலவு பண்ணிட்டு என்கிட்ட வந்து அவன் வந்து போட்டி போட்டு பேசிகிட்டு இருக்கான், அவன் போகட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம ராமச்சந்திரன் சொல்கிறாரு. அதுக்கு வள்ளி சொல்கிறாங்க, அண்ணன் என்ன அப்படி இருக்க, நான் தானே அந்த பணத்தை எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன வள்ளி புதுசாக பொய்யெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லைண்ணா நான் தானே எடுத்தேன், என்னென்ன பிரச்சனை உனக்கு, அவனை விட்டுருண்ண, அவன் வந்து எடுக்கலண்ண அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதெல்லாம் வந்துட்டு அவர் நம்ப மாட்டுறாரு. ஏன்னா வள்ளியை பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும். சரி மாறன் தான் கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்கிறதுனால இவன் தான் அவனே ஒத்துக்கிட்டான் அப்படின்றதுனால அவன் தான் எடுத்தான் அப்படின்றத வந்து அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. நீ வந்து எடுத்தேன்னு சொல்கிற, அவன் அப்படியே சைலண்டாக நிற்கிறான் பாரா, எடுக்காதவன் மாதிரி, எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு தப்பே பண்ணாதவன் மாதிரி நிற்கிறான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம ராமச்சந்திரன் கோவமாக வந்து மாறனை வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே மாறன் சொல்கிறாரு, அதான் நான் சொல்லிட்டேனே, நான் தானே எடுத்தேன், அதுக்கு இப்போ என்ன அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப தெனாவட்டா கேட்குற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ராகவன் அந்த இடத்துல பார்த்தா ரொம்ப திரு திருன்னு முழிச்சிட்டு பயத்திலே நிற்கிறாரு. எங்கே நம்மளை எதுவும் காட்டி கொடுத்துருவாங்களோ என்னமோன்ற பயத்தில். ஏன்னா வள்ளிக்கும் தெரிஞ்சிருச்சு, வீராவுக்கும் தெரிஞ்சிருச்சு ராகவன் தான் வந்து பணத்தை எடுத்தது அப்படின்ட்டு. நம்மளை வந்து காட்டி கொடுத்துருவாங்களோ என்னமோன்ற ஒரு பயத்திலே வந்துட்டு நம்ம ராகவன் வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வள்ளி எவ்வளோ சொல்லி பார்த்து வந்து ராமச்சந்திரன் வந்து கேட்குற மாதிரி தெரியலை. அப்படியே வந்துட்டு மாறன் வந்து திமிரா பதில் சொல்கிற மாதிரியே வந்து தான் காட்டுறாங்க. அவர் கேட்குறாரு, ஆமாம் நான் தான் எடுத்தேன், இப்போ அதனால என்ன அப்படின்னு. அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நீ எதுக்குடா எடுத்த, அந்த அளவுக்கு உனக்கு என்னடா தேவை இருக்குது? எனக்கு செலவுக்கு தேவைப்பட்டுச்சு நான் எடுத்தேன், அவ்வளோதான். நான் தான் உங்கள் கடையில் வந்து வேலை பார்க்குறேன், எனக்கு என்ன மாதம் மாதம் நீங்கள் என்ன சம்பளமாக போட்டு கொடுக்குறீங்க? ஏதோ 5 10 அப்பப்போ கேட்குறப்ப கொடுக்குறீங்க, அவ்வளோதானே. மற்றபடி நான் அந்த கடைக்காக எவ்வளோ உழைச்சிருக்கேன், எனக்காக நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க? அதனால எனக்கு தேவைப்பட்டுச்சு நான் எடுத்தேன், அதை எடுக்கிறது கூட எனக்கு உரிமை இல்லையா? இந்த கடையில் எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன் உங்கள் கூட சேர்ந்து, இந்த பணத்தை எடுக்கிறது எனக்கு உரிமை இல்லையா அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்குறாரு. உடனே அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாங்க, பாரு நீ எடுத்தது ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நீ வந்து என்கிட்ட கேட்டுட்டு நீ வாங்கியிருந்தேன்னா பரவாயில்ல, நீ கேட்காம திருடினது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அது திருடினாலும் பரவாயில்ல, அதை வந்துட்டு இவ்வளோ பெரிய 10 லட்சத்தை நீ வந்து நீ திருடிருக்கியே, இது வந்து எப்படிப்பட்ட வேலை அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து கோவப்பட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு உடனே கண்மணி தான் சாக்குன்ட்டு அவங்க வந்து உள்ளே பூந்து பேசுகிறாங்கன்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து எடுத்துட்டு எவ்வளோ வந்து திமிரா பதில் சொல்லிட்டு இருக்கீங்க ஏன் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க கேட்குறாங்க. ராமச்சந்திரன் கேட்குறாரு, சொந்த வீட்டிலே பணத்தை திருடுறதுக்கு உனக்கு எப்படி தாண்டா மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கேட்குறாரு. உடனே கண்மணி சொல்கிறாங்க, சொந்த வீட்டிலே பணத்தை திருடுற ஆளை வந்து நான் இப்போ தான் பார்த்துருக்கேன்ப்பா, இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் இது மாதிரியெல்லாம் யாரையுமே பார்த்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம கண்மணி வந்துட்டு ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே நம்ம மாறன் சொல்கிறாரு, பணம் தேவைப்படுச்சு அதனால தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு அவங்கள்ட்டே ரொம்ப திமிரா வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.
அதுக்கப்புறம் கண்மணி வந்து வாயை மூடிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. நம்ம மாறன் கேட்குறாரு, இப்போ என்ன இந்த நான் வந்து இந்த வீட்டை விட்டு போகணும் அவ்வளோதானே, அதான் நான் கிளம்பி போகிறேன்னு சொல்கிறேன்னே, நீங்கள் எதுக்காக வந்து தடுக்கிறீங்க, தடுக்கிறது இல்லாமல் எதுக்காக வந்து என்னை வந்து அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ராமச்சந்திரன் வந்து டென்ஷன் ஆகி, நான் ஒன்றும்லாம் உன்னை தடுக்கல, நீ வீட்டை விட்டு தாராளமாக போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம ராமச்சந்திரன் செம்ம கோவத்தில் வந்துட்டு சொல்கிறாரு. அவரால் வந்துட்டு இதை ஏற்றுக்கவே முடியலை. அதனால் வந்துட்டு மாறனை வந்து வீட்டை விட்டு போக சொல்லிட்டாரு. உடனே வள்ளி வந்துட்டு, டேய் ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கப்ப நம்ம ராகவன் போய் தடுக்கிறாரு. டேய் மாறா ஏன்டா அப்படின்னு சொல்லி கேட்குறான். டேய் இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, இது என்னோடய போகட்டும், நீ உன் வேலையை பார்த்துட்டு இரு அப்படின்ற மாதிரி வந்து ராகவனை வந்து திட்டுறாரு. வள்ளி வந்து பார்த்துட்டு தான், வள்ளிக்கிட்ட தான் ராகவன் உண்மையை சொல்லிட்டாரு, நான் தான் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி. அதுக்கு தான் வந்து மறுபடியும் வள்ளி கேட்குறாங்க, நீ ஏன்டா பழியை ஏற்றுக்கிற, அவன் திருடினது, டேய் உனக்கு அறிவு இல்லையாடா, நீ பணத்தை எடுத்தல, எடுத்து நீ வேற எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருந்தாலும் பரவாயில்ல, எதுக்குடா திரும்ப அவன் ரூம்லேயே போடுற, அவன் ரூமில் போட்டால் அவன் தான் எடுத்தாங்கிறது வந்து எல்லாருமே அதானடா யோசிப்பாங்க, அண்ணனும் அந்த மாதிரி தானே நினச்சிருக்காங்க, எத்தனை டைம் தாண்டா நீ அவனை வந்து மாட்டி விடுவ அப்படின்னு சொல்லி வந்து நம்ம ராகவனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மாறனை கேட்குறாங்க, எல்லா படியும் ஏற்றுக்கிட்டு எதுக்குடா நீ வந்து எப்போ பார்த்தாலும் பழியை ஏற்றுக்கிட்டே இருக்க, நீ வந்து உண்மையை சொல்ல வேண்டியதுதானடா, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனை கேட்க, அத்தை தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, அது முடிஞ்சு போயிட்டு அவரோட பார்வைக்கு வந்து நான் தான் திருடேன் அப்படின்றது வந்து அவர் வந்து நம்புறாரு, அப்படி இருக்கப்ப வந்து வேற எதுவுமே பண்ண முடியாது அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் சொல்கிறாரு. நம்ம கண்மணியோட சந்தோஷத்துக்கு வந்துட்டு அளவே இல்லைன்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வந்து ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா மாறனை எப்படியும் ஒழிச்சு கட்டிடலாம், அவன் இந்த வீட்டை விட்டு போயிட்டா அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவன் தான் எது நடந்தாலும் துரு துருன்னு வந்துட்டு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.